Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. அமராவதி வாய்க்கால் பாசனத்தில் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம்னு ஒரு ஏரியாங்க. அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தால் தாராபுரம் போகிற வழியில் பொன்னாவரம்னு ஒரு ஏரியாவில் அமராவதி வாய்க்கால் பாசனத்தில் இருக்குதுங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. இந்த பூமி பக்கத்துல சுற்றி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீடுகளாக இருக்குதுங்க. மண் செம்மண் பூமிங்க. வருஷத்தில் பத்து மாதம் வாய்க்கால் தண்ணி வர்ற ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து ஊர் உங்களுக்கு கடை எல்லா வசதியும் ஒரு ஒரே கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இதெல்லாம் சுற்றி சரௌண்டிங்கில் இருக்கிற லேண்டுங்க. தார் ரோடு பேஸில் வந்து இந்த பூமி வந்து மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வீடு தான் பார்டருங்க, இந்த லேண்டோட பார்டருங்க. பூமியுமே தார் ரோடு ஒரே மட்டமாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த பூமியில் வந்து வெங்காயம் போட்டிருக்கிறாங்க. இது இபி சர்வீஸ் கிணறுல தரலிங்க. வெறும் ரெண்டு ஏக்கர் எம்டி லேண்டு மட்டும் தர்றாங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க.